வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். ஜனாதிபதி வேட்பாளர்களின் சொத்து விவரங்கள் வெளியானது. I M F இன் நிபந்தனைகளை நிறைவேற்ற வேண்டும் ranil தெரிவிப்பு. வரி வசூலிக்கும் போலி அதிகாரிகள் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. கிளிநொச்சியில் பேருந்து விபத்து, ஒருவர் பலி. கொக்கைன் பயன்படுத்தியதை ஒப்புக்கொண்ட டிக்வெல. ஆற்றில் கவிழ்ந்த பேருந்து, நாற்பத்தி ஒரு பேர் பலி. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் சொத்து விவரங்கள் கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் வெளியிடப்பட்டுள்ளது. இவ்வாணைக்குழுவில் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பிரவேசித்து வேட்பாளர்களின் சொத்து விவரங்களை அறிந்து கொள்ள முடியும். நாட்டின் அடுத்த ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான ஜனாதிபதி தேர்தல் அடுத்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறவுள்ளது. இதன்படி ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தமது சொத்து மற்றும் பொறுப்பு விவரங்களை கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்துள்ளார்கள். ஊழல் விசாரணை சட்டத்தில் எண்பத்தி எட்டு இன்று முதலாம் பிரிவின்படி ஒவ்வொரு வேட்பாளர்களின் சொத்து மதிப்புகளையும் கடன்களையும் மாத்திரமே வெளியிட முடியும் என அந்த ஆணைக்குழு தமது உத்தியோகபூர்வ இணையதளத்தில் தெரிவித்துள்ளது. ரணிலின் சொத்து விவரங்கள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் தற்போதைய ஜனாதிபதி ranil விக்ரமசிங்காவின் மாதாந்த வேதனம் தொன்னூற்றி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆகும். அத்துடன் வேதனம் தவிர்ந்த ஏனைய கொடுப்பனவுகளுக்காக எண்பத்தி இரண்டாயிரத்தி நூற்றி தொன்னூற்றி ஒரு ரூபாய் அறுபத்தி ஆறு சதம் என அவரது சொத்து விவரங்கள் காட்டப்பட்டுள்ளது. கணனி பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணிபுரியும் அவரது மனைவியின் மாதாந்த வேதனம் ஐந்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது சதமாகும். அத்துடன் அவர் இரத்தின கற்கள் மற்றும் ஆபரண துறைகளில் பணத்தை முதலீடு செய்துள்ளதுடன் அவரிடம் உள்ள ஆபரணங்களின் பெறுமதி ஆறு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் ஜனாதிபதியின் மனைவி அவரது தாயிடமிருந்து பெற்று முப்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான பல நகைகளை வைத்துள்ளதாக ஜனாதிபதியின் சொத்து விவர அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குருநாகல் மல் போக்குவத்தையினில் உள்ள காணி, கொழும்பில் எழில் தற்போது அவர் வசிக்கும் வீடு, நாவல வீதியில் உள்ள அவரது வீடு மற்றும் அதனுடன் தொடர்புடைய காணியொன்றும் சொத்து விவர அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதே நேரம் ஜனாதிபதியிடம் உள்ள ஜீப் ரக வாகனம் ஒன்றும் இரண்டு பென்ஸ் ரக மகிழுந்துகளும் உள்ளதுடன் பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான தலா இரண்டு வங்கிக் கடன்களை அவர்கள் பெற்றுள்ளதாகவும் கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் எதிர்க்கட்சித் தலைவர் சயித் பிரேமதாசாவின் சொத்து விவர அறிக்கையின்படி சகல கொடுப்பனவருடன் மாதாந்த வருமானம் இரண்டு லட்சத்தி தொன்னூற்றி ஐயாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒரு ரூபாய் பதினான்கு சதம் பெறுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தனது மனைவியின் அழகு கலை நிலையத்துக்கு ஒரு கோடியே முப்பத்தி ஏழு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாய் எழுபத்தி ஐந்து சதத்தை அவர் முதலீடு செய்துள்ளார். அத்துடன் எதிர்க்கட்சித் தலைவர் சயித் பிரேமதாசா கம்பிளிப்பிட்டிய விடிய பகுதியில் காணியொன்றை வைத்துள்ளார். அதே நேரம் தமக்கும் அவரது மனைவிக்கும் இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் பெறுமதியிலான நகைகள் உள்ளதாக அவர் தமது சொத்து விவர அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு சொந்தமான ஒரு பென்ஸ் ரக மகிழுந்தும் லேண்ட் குரூடர் மற்றும் டாடா ரக வாகனமும் உள்ளிட்ட ஐந்து வாகனங்கள் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக அனுரகுமார திசாநாயக்க மாதாந்த வேதனமாக ஐம்பத்தி நான்காயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாயை பெறுவதாக கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அத்துடன் அவருக்கான கொடுப்பனவுடன் கூடிய மாதாந்த வருமானம் இரண்டு லட்சத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒரு ரூபாய் முப்பத்தி நான்கு சதங்களாகும். அனுரகுமார திசாநாயக்காவின் மனைவி தொழில் எதையும் புரியவில்லை எனவும் அவரிடம் சில தங்க நகைகள் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அவர் தற்போது ஒரே ஒரு வாகனத்தை மாத்திரம் பயன்படுத்துவதாகவும் பத்திரமுல்லையில் அவர் தற்போது வசிக்கும் வீடு அவருக்கு சொந்தமானது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடும் நாமல் ராஜபக்சாவின் மாதாந்த வேதனம் ஐம்பத்தி நான்காயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாயாகும். சகல கொடுப்பனவுடன் அவர் மாதாந்த நான்கு லட்சம் ரூபாயினை மொத்த வருமானமாக பெறுவதாக சொத்து விவர அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அவரது மனைவி மாதாந்தம் ஒரு லட்சத்தி பதினாயிரம் ரூபாய் வேதனமாக பெறுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாமல் ராஜபக்சே இருநூறு மில்லியன் ரூபாயை கடனாக வழங்கிய மூன்று மில்லியன் ரூபாய் அதற்கான மாதாந்த வட்டியை பெறுவதற்காக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் தம்மிடம் மாத்திரம் எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் இருப்பதாகவும் தமது மனைவிக்கு பதிமூன்று கோடியே எண்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் உள்ளதாகவும் நாமல் ராஜபக்ச தமது சொத்து அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இரண்டு மகிழுந்துகள், ஒரு பென்ஸ் ரக மகிழுந்து, டேடோ ரக வாகனம் ஒன்றும் ஒரு டிபெண்டன்ட் ரக வாகனமும் ஆகியவையும் தமக்கு சொந்தமாக உள்ளதாகவும் நாமல் ராஜபக்ச தமது சொத்து விவர அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளதாக கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் இன்று மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் மேல் சப்ரகமுவ வடக்கு மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும் எனவும் அதே நேரம் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் மணத்தியாலத்துக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிளப் வசந்த கொலை சம்பவம் மூன்று சந்தேக நபர்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க அனுமதி. கிளப் வசந்த எனப்படும் சுரேந்திர வசந்த பெரேராவின் கொலை சம்பவத்தில் கைதான துப்பாக்கிதாரி ஒருவர் உட்பட மூன்று சந்தேக நபர்களை தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த மூன்று சந்தேக நபர்களையும் எழுபத்தி இரண்டு மணி நேரம் தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அம்பாறை திருக்கோவில் பகுதியில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கயேந்திரன் தலைமையில் முன்னெடுக்கப்பட்ட ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய துண்டு பிரசுர விநியோகம் காவல்துறையினரால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. குறித்த பிரச்சார நடவடிக்கைகளுக்கு வாக்காளர்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் சட்டவிரோதமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக காவல்துறையினர் இதன்போது அறிவித்துள்ளனர். இதனையடுத்து இரு தரப்பினருக்கும் இடையில் வாக்குவாதம் இடம்பெற்றதுடன் பின்னர் செல்வராஜா கயேந்திரன் தரப்பினர் பிரச்சார நடவடிக்கைகளுக்கு இடைநிறுத்துவதாக தீர்மானித்திருந்தனர். எவ்வாறாயினும் இந்த விடயம் தொடர்பில் அம்பாறை மாவட்ட தேர்தல் அலுவலகத்துக்கு முறைப்பாடு அளித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கயேந்திரன் தெரிவித்துள்ளார்.
தாம் அரசியல் கொள்கைகளுக்கு அமையவே செயற்படுவதாக ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பொத்துவிலில் பகுதியில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தின் போது கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தாம் இலங்கை பிரஜை என்ற அடிப்படையிலேயே தேர்தலை போட்டியிடுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் உள்ள அனைத்து இனத்தவரையும் பாதுகாக்க வேண்டும். அரசியல் கொள்கைகளுக்கு அமையவே வேலை திட்டங்களை முன்னெடுக்கின்றோம். தாம் மதம் இனத்தை கொண்டு அரசியல் செய்ய முன்வரவில்லை. தற்போதுள்ள அரசாங்கத்துக்கு இவற்றை பாதுகாக்க முடியும். சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளை நிறைவேற்ற வேண்டும். இந்நிலையில் நாட்டின் எதிர்காலம் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி தீர்மானிக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். உள்நாட்டு இறைவழி திணைக்கள அதிகாரிகள் என தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளும் குழு ஒன்று நாட்டின் பல பகுதிகளில் வரி வசூலித்து வருகின்றமை தொடர்பில் முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு, பாணாந்துறை, நீர்கொழும்பு, வெண்ணம்புவ மற்றும் மிருவாங்குடா ஆகிய பகுதிகளிலிருந்தே இவ்வாறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. எனவே வரி செலுத்துவோர் இவ்வாறான மோசடியாளர்கள் தொடர்பிலும் காவல்துறையினர் புகார் செய்யுமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இலங்கையின் எரிசக்தி மற்றும் விவசாயத்துறையில் முதலீடு செய்வதற்கு தென்கொரியா இணக்கம் தெரிவித்துள்ளது. தென்கொரியா மக்கள் குடியரசின் முன்னணி தொழில் முயற்சியாளர் ஒருவருக்கும் பிரதமர் தினேஷ் குணவர்த்தனுக்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பின் போது இது குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. மீன்பிடி, சுகாதாரம் மற்றும் நிர்மாணத் துறைகளின் உற்பத்தியை அதிகரிக்க பயன்படுத்தப்படும் புதிய தொழில்நுட்பத்தின் சாத்தியமான முதலீடுகள் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக கிடைக்கப்பெற்றுள்ள முறைப்பாடுகளின் எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஏழாம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியிலேயே இந்த முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக இந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் எண்ணூற்றி எழுபத்தி ஏழு முறைப்பாடுகளும் வன்முறை தொடர்பில் ஒரு முறைப்பாடுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அதே நேரம் இதுவரையான காலப்பகுதியில் தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் அறுபத்தி ஐந்து முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கிளிநொச்சி பளை பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த சொகுசு ரக பேருந்து ஒன்றை வழிமறித்து அதில் ஏறுவதற்கு முற்பட்ட ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உயர்ந்த நபர் குறித்த சந்தர்ப்பத்தில் மத போதையில் இருந்தமை தெரிய வந்துள்ளது. கிளிநொச்சி பரந்தன் பகுதியைச் சேர்ந்த நாற்பது வயதுடைய ஒருவரை இந்த விபத்தில் உயிரிழந்தவர் ஆவார். வடக்கு கிழக்குக்கு காவல்துறை அதிகாரங்களை நமது அரசாங்கம் வழங்காது, நாமல் தெரிவிப்பு. நமது அரசாங்கத்தின் கீழ் வடக்கு கிழக்குக்கு காணி மற்றும் காவல்துறை அதிகாரங்கள் வழங்கப்பட மாட்டாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச மீண்டும் அறிவித்துள்ளார். சமூக ஊடகங்கள் வாயிலாக இடம்பெற்ற நேர்காணல் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டில் இடம்பெற்ற முப்பது வருட கால யுத்தத்தை மூன்று வருடங்களில் நாம் முடிவுக்கு கொண்டு வந்தோம். போர் நிறுத்த உடன்படிக்கையை மேற்கொண்டு அரசாங்கமும் நமது நாட்டில் உள்ளது. யுத்த வெற்றி கொள்ளப்படும் என தெரிவித்த அரசாங்கமும் நமது நாட்டில் உள்ளது. விடமாக விசேடமாக காணி, காவல்துறை அதிகாரங்கள் உள்ளிட்ட அதிகார பரவலாக்கல் என்பதையும் எந்தவொரு அரசாங்கமும் முன்னெடுக்கவில்லை. நாம் பதிமூன்று பிளஸை கொண்டு வந்தோம், தேர்தல்களை நடத்தினோம். எட்டு ஜனாதிபதிகளும் காவல்துறை மற்றும் காணி அதிகாரங்களை கொடுக்கவில்லை. இந்நிலையில் அடுத்து வரும் ஜனாதிபதியும் அதனை கொடுப்பதாக வாக்குறுதி அளித்தாலும் அவராலும் அவற்றை வழங்க முடியாது. எனவே வடக்கு கிழக்கு இணைவு, காணி மற்றும் காவல்துறை அதிகாரங்களையும் எமது அரசாங்கமும் வழங்காது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளரும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
நேபாளத்தில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளனர். குறித்த விபத்தில் பதினாறு பேர் காயமடைந்துள்ளனர். நேபாளத்தில் இந்திய சுற்றுலா பயணிகளுடன் பயணித்த பேருந்து ஒன்று நேற்று ஆற்றில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. தடை விதிக்கப்பட்ட ஊக்க மருந்தை பயன்படுத்தியதாக குற்றச்சாட்டை எதிர்நோக்கியுள்ள இலங்கை கிரிக்கெட் அணியின் வீரர் நிரோசன் திக்வெல கொக்கைன் போதைப் பொருளை பயன்படுத்தியமை ஒப்புக்கொண்டுள்ளார். தேசிய விளையாட்டு ஒழுக்காற்றுக் குழுவில் அவர் தொடர்பான விசாரணைகள் நேற்று நடைபெற்றது. தாம் கொக்கைன் போதைப் பொருளை பயன்படுத்தியமை இந்த விசாரணைகளின் போது அவர் ஒப்புக்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் அவருக்கு எதிராக விதிக்கப்பட்டுள்ள தண்டனைகள் தொடர்பில் எதிர்வரும் காலங்களில் அறிவிக்கப்பட உள்ளது. இந்த முறை இடம்பெற்ற ஸ்ரீலங்கா பிரீமியர் லீக் தொடரின் போது இலங்கை ஊக்குமருந்து பயன்பாட்டுக்கு எதிராக முகவரத்தினால் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையின் போது நிரோசன் டிக்வெல ஊக்குமருந்து பயன்படுத்தியமை உறுதி செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.